பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரம் ஆரவாரத்துடன் கடல் அலையாய் கூட்டம் மக்கள். ஒவ்வொரு பிரச்சாரத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி அலைகடலாய் மக்கள் திரண்டு இருப்பாரோ அதுபோலதான் இன்று ஏடிஎம்கேயில் கூட்டணி வைத்துள்ள நமது தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கோவை, மதுரை, காஞ்சிபுரம் போன்ற பல இடங்களில் பிரச்சாரத்தை தொடங்கி கொண்டு வருகிறார். தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடியாக எல்லா இடத்திலேயும் நல்ல வரவேற்பு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எவ்வரவேற்பு இருந்ததோ அதுபோல நமது அன்னையார் அவர்களுக்கும் பயங்கரமான ஒரு வரவேற்பை மக்கள் கொடுக்கிறார்கள். பிரச்சாரத்தில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும், முரசு சின்னம் என வாக்காளர்களுக்கு வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அன்பு தொண்டர்களும் ரசிகர்களும் அலைகடலாய் கூட்டமாய் வந்து ரசிகர்கள் இவ்வளவு பேர்கள் கட்டாயம் தேமுதிக ஏடிஎம்கே கூட்டணி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி பெறும். பிரேமலதா விஜயகாந்த் பேச்சாற்றல் ஒரு ஜெயலலிதா என்று பேசுகின்ற ஆற்றல் உண்டோ அதுபோலவே தைரியமாக மக்களின் மத்தியில் ஆரவாரத்துடன் பிரச்சாரத்தை தொடங்குகிறார்.